இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஆகஸ்ட் மந்தோட ஸ்டாக் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். இப்போ நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா 5 கலப்பை, 9 கலப்பை, இது மாதிரி பார் கலப்பை எல்லாமே நம்மகிட்ட எப்பயுமே அவைலபிள் இருக்கும். நிறையாவே நம்ம ஹோல்ட் பண்ணி வைப்போம். அது இல்லாமல் இப்போ எக்ஸ்ட்ரா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பார் கலப்பையில் நிறையா வந்து நம்ம ஸ்டாக் வந்து வச்சுருக்கோம். பார் கலப்பையில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ ஒரு 3 பீஸு 4 பீஸுன்னு அந்த மாதிரி வந்து ஸ்டாக் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே கொஞ்சம் இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இந்த வீடியோ பார்க்குறவங்க யாராச்சும் வந்து நீங்கள் தமிழ்நாட்டுக்குள்ளே உங்களுக்கு எங்கே வேணும்னு நீங்கள் கேட்டிங்கன்னா தாராளமாக நம்ம வந்து டிரான்ஸ்போர்ட்டேஷன் பண்ண முடியும். நம்மக்கிட்ட இப்போ நிறையா கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா பரம்பலகை, கேஜுவல் எல்லாம் கேட்டுட்டு இருந்தீங்க. பரம்பலகை பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம நிறையா வந்து இப்போ ஸ்டாக் வந்து ஹோல்டு பண்ணியிருக்கோம். வேணுங்கிறவங்க இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் பண்ணுறதுனால பண்ணலாம். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இப்போயே நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. Thank you friends.